Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச டாபிக்கு சூரியனோட அற்புத சக்தி. என்னது சூரியனோட அற்புத சக்தி சொல்கிறீங்களா? ஏன் எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தானே அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், ஆனால் அதன் பயன்பாடுகளை இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? இப்போ சூரியனோட சக்தி உங்களுக்கே நல்லா தெரியும். உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி, நம்மளுடைய எல்லா வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தின்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி வந்து பயிர் வளருதுன்னா அந்த சூரியனோட சக்தி இருந்தால் தான் செடி கொடி மரம் உயிரினம் எல்லாருமே வாழ்கிறதுக்கு சூரியனுடைய அற்புதமான சக்தி தான் தேவை. இப்போ ஒரு செடியை நடுறீங்கன்னா அந்த இடத்துல நிழல்ல இருக்குன்னா அந்த செடிக்கும் சூரியனோட ஒளி நேரடியாக படுற செடிக்குமே வித்தியாசம். அது வேகமாக வளரும், இது பார்த்திங்கன்னா வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அந்த அளவுக்கு நேரடியான ஒரு சக்தி கிடைக்கக்கூடியது சூரியனோட சக்தி, அற்புதமான சக்தி. காலையில் இளம் வெயில் ஒரு ஆறரை மணிலேருந்து ஏழு மணிக்கு அந்த வெயிலை நீங்கள் பார்க்கும்போது வைட்டமின் டி சக்தி நமக்கு நிறைய கிடைக்கும். உடம்பு வந்து எனர்ஜெட்டிக்காக மாறும். அந்த நேரத்தில் சன் கைசிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி செஞ்சோம்னா கண்ணுக்கும் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வைட்டமினும் நிறைய க டியும் நமக்கு நல்லா கிடைக்குங்க. என்ன மாதிரி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த அந்த ஆரஞ்சு நிற ஒளிக்கதிர் மாதிரி அப்படியே அந்த சூரியன் வரும். அப்படியே அழகாக அப்படியே மேல் நோக்கி வரும்போது லைட் கலரில் மாறும். அப்படியே லைட்டாக ரொம்ப ஆரஞ்சால லைட் கலரில் வருங்க. அந்த நேரத்தில் நீங்கள் நல்லா அதை கண்ணை அதை ஒத்து ஒரு நிமிஷம் பார்க்கணும். ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே சூரியனை கண்ணை ஒத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்களை கைகளால் மூடிக்கணும். அப்படி மூடிக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு நிமிஷம் பார்க்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு ஐந்து நிமிடம் சூரியனை ஒவ்வொரு நிமிடம் பார்ப்பது, ஒரு நிமிடம் கண்களை மூடுவது, ஒரு நிமிடம் பார்ப்பது, ஒரு நிமிடம் கண்களை மூடும்போது கண்களுக்கு நிறைய சக்தி கிடைக்குது, நல்ல ஆற்றல் கிடைக்குது, மன அமைதி கிடைக்குது, நமக்கு நல்ல வைட்டமின் டி கிடைக்குது, லிவருக்கு நல்ல ஃபங்க்ஷன், லிவர் நல்லா ஆக்டிவேட் ஆகுது. இந்த மாதிரி நிறைய சக்தி சொல்லிகிட்டே போகலாம். இதை வந்து இதை பண்ணி இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணவங்க ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து அதிக பசி எடுக்கிறவங்களுக்குலாம் பசி கம்மியாக இருக்கிறது, ரொம்ப பசியே இல்லாதவங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு, நல்ல ஜீரணம் பண்ணுற வேலை செஞ்சுருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து இது நிறைய பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. சன் கைசின்னு சொல்லுவாங்க. காலையில் மாலையில் சாயந்தரம் வந்து அஸ்தமனிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற சூரியன், காலையில் உதயமான பிறகு இருக்கக்கூடிய சூரியன். ஏன்னா வெயில் நேரத்தில் கண்களை பார்த்துட்டாதுங்க, கண்களுக்கு ரொம்ப கெடுதல். ஸோ இதெல்லாமே பயிற்சி பண்ணும்போது சூரியனுக்கு நமக்கு ஆற்றல் ரொம்ப நல்லா கிடைக்குது. அந்த நேரத்தில் நல்லா காலை வெயிலில் கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, சூரிய நமஸ்கார் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது உடலுக்கு நல்ல புத்துணர்ச்சி கிடச்சி நல்லா எனர்ஜெட்டிக்காக மாறுவீங்க. ரொம்ப ரொம்ப உடம்பு மனசும் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, ஆயில் அதிகமாக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. ஸோ இந்த பயிற்சிகளை நீங்கள் ரெகுலராக பயணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் இந்த சூரிய ஒளியில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தண்ணியே கூட எடுத்து வச்சுக்கோங்களேன். தண்ணி ஒரு ஒரு மண் பாத்திரம், மண் குடுவை, இல்லைன்னா கண்ணாடி குடுவை அந்த மாதிரி இருக்கிறதுல எடுத்து வச்சு பித்தளை, சில்வர் எதில் வேணாலும் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது இல்லையா? எடுத்து நீங்கள் அந்த சூரிய ஒளியில் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு ஒரு மணி நேரம் வச்சுட்டு அந்த தண்ணியை கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சக்தியாக மாறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதையும் நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒவ்வொரு பயிற்சியாக பண்ணும்போது ரொம்ப அற்புதமாகும். சூரியன் வந்து ஒரு ஒரு நட்சத்திரம் தாங்க. பார்த்திங்கன்னா நட்சத்திரத்தோட அருகில் உள்ள நட்சத்திரத்தானா சூரியன். அப்போ அந்த நட்சத்திரங்களை எப்படி நமக்கு வந்து பார்த்தாலே எவ்வளோ அற்புதம். ஒரு ஸ்டார் அப்படின்னு ஒரு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் போனால் கூட ஒரு ஸ்டார் போடுறோம். அப்போ ஸ்டார் அப்படின்னா உலகத்திலேயே முதன்மையானது அப்படின்னா சூப்பர் ஸ்டார், எல்லா ஸ்டார்களும் அப்படின்னா என்னது, அவங்க ரொம்ப அற்புதமானவங்க. அதே போல் சூரியன் ஒரு நம்ம இந்த உலகத்துக்கே காக்கும் ஒரு ஆதித்யன்னு சொல்லுவாங்க. ஒரு எல்லா சக்தி வாய்ந்ததும் வந்து அற்புதமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா சூரியன் தான். அப்படி ஒரு சூரியன சக்தியை நம்ம உடம்புக்குள்ளே ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். காலையில் சாயந்தரம் ஒரு காயத்ரி மந்திரங்க எந்திரிச்சோன்னே உட்காந்து அந்த சூரியனை பார்த்து ஒரு ஒம்பது தடவை காயத்ரி மந்திரம் சொல்லுங்களேன், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த சூரிய காயத்ரி ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகாலட்சுமியின் ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கும். மனசும் உடம்பும் ரொம்ப ரொம்ப அற்புதமாகும். சொல்லிக்கிட்டே போகலாங்க ஒவ்வொரு விஷயமும். அந்த சூரியனுடைய அதிசயத்தை நம்ம உலகத்துக்கு ஒரு நம்ம என்ன சொல்கிறது, நம்மளுடைய இறைவன் எங்கே இருக்காருன்னா இயற்கையில் தாங்க இருக்காரு. அந்த இயற்கையின் அற்புதமான வடிவம் சூரியன். அப்படியே சாயந்தரத்தில் பாருங்கள், அப்படியே கண்களை மூடி பாருங்கள், அப்படியே கலர் கலராக ஒளிவட்டமாக உள்ளுக்குள்ளே நீங்கள் போகிறது அந்த ஃபீல் ஆக முடியும். அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்துருந்தீங்கனாலே அப்படியே ரம்மியமாக அப்படியே எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவாக உள்ளுக்குள்ளே அப்படியே பிபி சுகர் எல்லாமே காமாகவே மனதும் ஒரு அமைதியாகி நீங்கள் அந்த சூரியனோட டெய்லி உங்களை அப்படியே மனசு விட்டு பேசுங்க. அப்படியே அப்படியே ரிலாக்ஸான மூடுக்கு போங்க, அப்படியே லைட்டான ஒரு விதமான வாக்கிங் போங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமாகும். இரவில் நட்சத்திரத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே படுத்துக்கிட்டே அப்படியே வானத்தில் பார்த்துக்கிட்டே அப்படியே படுங்க பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு சூரியன் தான். அப்படியே பார்க்கும்போது அப்படியே நமக்குள்ளே அந்த எனர்ஜி ஸ்ப்ரெட் ஆகிறது உங்களால் பார்க்க முடியும். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த இயற்கையோட. ஸோ அதில் எல்லாமே டெய்லி நீங்கள் பண்ணும்போது உங்கள் மனசும் உடலும் ரொம்ப அற்புதமாகி உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் அடைவீர்கள். இந்த கண் பயிற்சி டெய்லி பண்ணிட்டு வாங்க, தண்ணி பயிற்சி பண்ணிட்டு வாங்க நான் சொன்ன மாதிரி. அதே மாதிரி அந்த காயத்ரி மந்திரத்தை காலையில் சொல்லுங்கள். வைட்டமின் டி ரெண்டு நேரம், ஏன்னா நிறைய பேரை வீட்டை விட்டே வெளியில் வரதில்லைங்க. என்ன காரணம்னா எல்லாம் அப்படியே அந்த ஏசி ரூம்குள்ளே இருக்கும், வேலை பார்க்கறனாலும் ஏசி ரூமுக்கே இருக்கணும். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு பார்த்தாலும் வைட்டமின் டி கம்மியாக இருக்குது, உடம்பு எனர்ஜி கம்மியாக இருக்குது, ஸ்கின் டிசீஸ் வருது அப்படின்றாங்க. ஸோ அப்போ ஸ்கின்னுக்கு கிடைக்க வேண்டிய மெலனினும் கிடைக்கிறது சூரிய ஒளியினால தான் கிடைக்கிது. ஸோ அப்போ அந்த இதெல்லாம் டெய்லி ப்ரா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா ஸ்கின்னுக்கு தேவையான எனர்ஜியும் வைட்டமின் டி சக்தி போனுக்கு எவ்வளோ சக்தியாக மாறுது. நிறைய பேருக்கு இப்போ தேய்மானம் நிறைய ஆகுது. இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் ரெகுலராக கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரங்க. அந்த காலத்தில் பிறந்த குழந்தைய பார்த்துருக்கீங்களா? எந்திரிச்சு பிறந்த உடனே பார்த்திங்கன்னா வெயிலில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வெயிலில், இளம் வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்படியே படுக்க வச்சுருவாங்க. படுக்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் எடுத்து குளிக்க கொண்டு போவாங்க. இது குழந்தைக்கே அப்படி பண்ணுறாங்கன்னா நாம் எவ்வளோ நேரம் இருக்கணும் பார்த்துக்கோங்க. இப்போ காலையில் மாலை ஏதோ ஒரு நேரமாவது நீங்கள் ரெகுலராக அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாருங்கள். அதனுடைய சூரியனோட அற்புத சக்தியை உங்கள் உடலுக்குள் உள்வாங்கி நீங்கள் நல்ல அறிவுபூர்வமாக ஆற்றல் மிகுந்தவளாக எனர்ஜி பர்சனாக நல்ல வைட்டமின் டி அற்புதமான சக்தியாக உங்களுக்குள்ளே மாறும். மெலனின் என்ற சுரப்பின் உங்களுக்குள்ளே கிடச்சி ரொம்ப அற்புதமாக ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்கும் நிறைய கிடைக்கும். வைட்டமின் மினரல்ஸ்லாம் நல்ல உடம்பு கிடச்சி நீங்கள் சக்தியாக மாறுவீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி வாங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னொரு அற்புதமான விஷயத்தை இன்னொரு டாப்பிக்கில் நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.